ஓம் சரவண பவ. ஐயனே முருகா, கண் முன்னே காட்சி தராமல் சோதிக்கின்றாயா என் குமரா? சோதனைகள் பல பல கொடுத்தால் மனம் தளர்ந்து ஓடி போய்விடுவேன் என்று எண்ணி விட்டீர்களா ஐயனே? நான் உங்கள் பிள்ளை ஐயனே. எவ்வளவு சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் உங்களை விட்டு எங்கும் போக மாட்டேன் ஐயனே. விடாமுயற்சியோடு போராட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவர் நீங்கள் அல்லவா? தொடர்ந்து போராடுவேன். வேண்டிய வேண்டுதல் ஜெயிக்கும் வரை என் முயற்சியை தொடர்வேன் ஐயனே. வெற்றி உனதே என்று நீங்கள் என் கையில் பரிசாக தருவீங்க ஐயனே. அதை நான் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வேன் ஐயனே. என் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் என்றும் முடியாத ஐயனே. என் ஐயன் யாரையும் கைவிட்டதில்லை என்பதை நான் அறியாததா? என்னை என்றும் கைவிட மாட்டார். நீங்க இருக்க எனக்கு பயமேது ஐயனே. ஓம் சரவணபவ.